மாவட்டம் ஒரு கண்ணோட்டம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க போவது அரியலூர் மாவட்டத்தை குறித்து.
கண்ணுக்கு எட்டிய தூரம் எல்லாம் சுண்ணாம்பு கற்களையே வளமாக கொண்டு தண்ணீரை தேடி பார்த்தால் கானல் நீராக தெரியும் வெப்பம் நிறைந்த மாவட்டமான அரியலூர் பற்றி தெரிந்து கொள்வோம். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருந்து மூன்றாக பிரிக்கப்பட்டு 1993ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி பெரம்பலூர் திருவள்ளுவர் மாவட்டமாக உருவாகி 1997இலிருந்து பெரம்பலூர் மாவட்டமாகியது. 2001ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் பெரம்பலூரில் அரியலூர் மாவட்டம் பிரிக்கப்பட்டு தனியாக செயல்பட்டது. ஆனால் சில நிர்வாக நடவடிக்கைகளுக்காக மீண்டும் அரியலூர் மாவட்டம் 2002இல் ஆட்சி மாறிய பின்னர் இணைக்கப்பட்டது. பின்பு 2007ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி மீண்டும் அரியலூர் மாவட்டம் உதயமானது. அரியலூரையே தலைநகரமாக கொண்ட அரியலூர் மாவட்டம் வடக்கே கடலூர் மாவட்டத்தையும், தெற்கே திருச்சி, தஞ்சை மாவட்டங்களையும், மேற்கே பெரம்பலூர் மாவட்டத்தையும், கிழக்கே நாகை மாவட்டத்தையும் எல்லையாக கொண்டது. அரியலூர் முற்காலத்தில் ஹரியலூர் என்று அழைக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஹரி என்றால் சிங்கமுகத்தான், அதாவது பெருமாளை குறிக்கிறது. பெருமாள் வாழும் இல்லமாகிய கோயில் அமைந்துள்ள ஊர் என்று அரியலூர் என்று அழைத்து வந்தனர். நாளடைவில் இப்பெயர் மருவி அரியலூர் ஆனது. பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் அரியலூர் மாவட்டம் கடல் சூழ்ந்திருக்கலாம் அல்லது கடலால் அழிக்கப்பட்டு இருக்கக்கூடும் என்பது இங்கு கல்லாக உருமாறி காட்சியளிக்கும் கடல்வாழ் உயிரினங்களால் புலனாகும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மிக கொடிய விலங்கான டைனோசர் இங்கு வாழ்ந்திருப்பதை இங்கு கண்டெடுக்கப்பட்ட டைனோசர்களின் முட்டைகள் மற்றும் எலும்புகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இம்மாவட்டத்தின் பரப்பளவு 1949 சதுர கிலோமீட்டர். சுமார் 7,52,481 பேர் இங்கு வசிக்கின்றனர். 2 நகராட்சிகள், 6 ஊராட்சி ஒன்றியங்கள், 2 பேரூராட்சிகள், 3 சட்டமன்ற தொகுதிகள் கொண்டது இம்மாவட்டம்.
சுமார் 64% எழுத்தறிவு பெற்ற இம்மாவட்டம் வறண்டு காணப்படும் பூமியைப் போல கல்வியிலும் வளர்ச்சி குன்றியே காணப்படுகிறது.
இந்தியாவின் கல்வித்தரம் உயர்ந்திருக்கும் இக்காலகட்டத்தில் நம் தமிழ்நாட்டின் அரியலூர் மாவட்டத்தின் கல்வி வளர்ச்சி மங்கி இருப்பதன் காரணம் தான் என்ன? அதை குறித்து பார்ப்போமா?
பாலைவனத்தில் தண்ணீரை தேடி அலைவது போல் இங்கு கல்விக்கூடங்களையும் தேடி அலைய வேண்டி உள்ளது. மொத்தமாக 400 பள்ளிக்கூடங்கள், 2 தொழில்நுட்ப கல்லூரிகள், 2 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஒரு காது கேளாதவர் பள்ளி இங்கு அமைந்துள்ளது. கல்விக்கூடங்களே இல்லை என்று சொல்வதை விடவும் இங்குள்ள மக்களுக்கு கல்வியில் ஆர்வம் இல்லை என்பதுதான் உண்மை. பெற்றோர்கள் போதிய அளவு எழுத்தறிவின்மையால் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதை விட வேலைக்கு அனுப்பவே விரும்புகின்றனர். எதிர்காலத்தை நோக்கி ஏக்கத்துடன் காத்திருக்கும் ஒரு சிறுவனை பார்ப்போம்.
அப்பா வேலை தேடி பட்டணத்துக்கு போயிட்டாரு. அம்மாவும் வேலைக்கு போயிட்டா. நான் விறகு பொறுக்கிட்டு இருக்கேன். என் வயசு பசங்க எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. இந்த நேரம் என்னை பெற்றவங்க என்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியிருக்கலாம். நானும் படிச்சு பெரிய டாக்டராவோ இன்ஜினியராவோ வந்திருப்பேன். எங்கள் அப்பா அம்மா படிச்சிருந்தா தானே என்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு அவங்களுக்கு தோணும். எவ்வளவு அழகா விறகு அடுக்கிறேன். இதே மாதிரி பேக்ல புத்தகங்கள் எல்லாம் அடுக்கி வச்சிருப்பேன். எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகவே முடியாதா? நான் படிக்கவே முடியாதா? என் வாழ்க்கை இந்த விறகு பொறுக்கிறதுக்கு தானா?
மகிமைபுரத்தில் கிபி 18ஆம் நூற்றாண்டில் அயல்நாட்டில் இருந்து வந்த மிஷனரியான ரெவரண்ட் ஷெராக் அவர்களால் கட்டப்பட்ட SPG பள்ளிக்கூடம் உள்ளது. இதுவே அரியலூரில் முதல் கல்விக்கூடம். இங்கு அவர் ஒரு தேவாலயத்தையும் கட்டியுள்ளார். இங்கிலாந்திலிருந்து இந்தியாவில் இயேசுவை போதிக்க வந்த ஆர்தர் டெய்லர் என்ற மிஷனரி 1943ஆம் ஆண்டு SPG பள்ளியை நிறுவினார். கல்வி என்பது அரிதாகவே காணப்பட்ட அரியலூரில்தான் இத்தாலி தேசத்திலிருந்து வந்த நம் தமிழுக்கு பெருமை சேர்த்த ஜோசப் பெஸ்கி என்ற தமிழ் முனிவர் வீரமா முனிவர் வாழ்ந்தார். இங்கு 17ஆம் நூற்றாண்டில் அவர் ஒரு தேவாலயத்தையும் கட்டியுள்ளார்.
அரியலூர் மாவட்டத்தின் கல்வி நிலை குறித்து பார்த்தோம். விவசாயத்தின் நிலைதான் என்ன? அதை குறித்து பார்ப்போமா?
வறண்ட பூமியான அரியலூரின் ஒரு பகுதி தஞ்சை டெல்டா பகுதியில் மக்காச்சோளம், பருத்தி, வேர்க்கடலை, உளுந்து, துவரை, மிளகாய், முந்திரி, சவுக்கு, யூக்கலிப்டஸ், புளி, கரும்பு, நெல், கொத்தமல்லி, ஆமணக்கு, முருங்கை போன்றவை பயிரிடப்படுகிறது. குளம், குட்டை மற்றும் வறண்டு போன ஓடைகளும் காணப்பட்டாலும் பெருமளவு விவசாயம் நிலத்தடி நீரையே நம்பி உள்ளது. விவசாயிகளின் வாழ்விலும் முன்னேற்றம் ஏதும் இல்லா நிலையே காணப்படுகிறது. எங்கு நோக்கினாலும் காணப்படும் குடிசை வீடுகளே இதற்கு சாட்சி.
இங்கு செம்மண் அதிகமாக காணப்படுவதால் முந்திரி பயிரிடப்படுகிறது. பணப்பயிரான கரும்பும் இங்கு அதிகமாக பயிரிடப்படுவதால் சர்க்கரை ஆலைகளும் இங்கு அமைந்துள்ளது. மழையின்றி புற்கள் அனைத்தும் காய்ந்து மண்ணோடு ஒட்டியிருப்பதை பசியோடு மேயும் மாடுகள் புல்லோடு சேர்த்து மண்ணையும் தின்னும் வேதனையான காட்சி ஒன்றே போதும் மழையின் அளவை கூற. கதிரவனின் கோப பார்வையும் அரியலூரை நோக்கியே உள்ளது. சுமார் 104 டிகிரி வரை வெயிலின் வெப்பம் இங்கு காணப்படுகிறது. சுட்டெரிக்கும் வெயிலின் காரணமாக எங்கு நோக்கினும் கானல் நீர் தோன்றுவது வெயிலின் கோரத்தை நமக்கு பறைசாற்றுகிறது.
என்ன வளமில்லை இந்த திருநாட்டில் என்றார்கள் முன்னோர்கள். ஆம், அரியலூர் மாவட்டத்திற்கு விவசாயத்திற்கு இயற்கை கை கொடுக்காவிட்டாலும் தொழில் வளர்ச்சியிற்கு இயற்கை மண் வளத்தை முழுமையாக அளித்துள்ளது. அத்தையை சார்ந்த தொழிற்சாலைகளை குறித்து நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம்.
அரியலூர் மாவட்டத்திற்கு விவசாயத்திற்கு இயற்கை கை கொடுக்கவில்லை என்றாலும் தொழில் வளத்திற்கு இயற்கை முழுமையாக மண் வளத்தை அளித்துள்ளது. இங்கு சுண்ணாம்பு கல் அதிகமாக காணப்படுவதால் 5 முக்கியமான சிமெண்ட் தொழிற்சாலைகள் இயங்குகின்றது. டால்மியா, ராம்கோ, பிர்லா, செட்டிநாடு, அரசு போன்ற சிமெண்ட் தொழிற்சாலைகள் இங்கு உள்ளன. சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிகமாக காணப்படுவதால் சிமெண்ட் கம்பெனிக்கு அதிகமாக கனரக வாகனங்கள் இயக்கப்படுகிறது. இந்த லாரிகளை மிக வேகமாகவும் கவனமில்லாமலும் ஓட்டுவதால் பல விபத்துக்கள் அடிக்கடி நிகழ்ந்த வண்ணம் உள்ளது. எல்லாவற்றிலும் நாம் முன்னேறிவிட்டோம், வளர்ச்சி அடைந்து விட்டோம் என்று நாம் மார்தட்டி கொண்டாலும் அரியலூர் மக்களின் வாழ்க்கை முறையை பார்க்கும்போது ஒரு பழங்கால தமிழ்நாட்டை தான் காண முடிகிறது.
காலையில் எழுந்ததும் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டுன்னு யாரோ சொல்லி கேட்ட ஞாபகம். ஆனா என் வாழ்க்கையோ இருளில் ஓடிட்டு இருக்கு. எனக்கோ காலையில் எழும்புனதும் வீட்டை பெருக்கணும், பாத்திரம் கழுவணும், ஆட்டுக்கு உணவு கொடுக்கணும், விறகு வெட்டணும். இப்படியே ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு. என் எதிர்காலத்தை குறித்து யாருமே கவலைப்படலை. எங்க அம்மா படிச்சதே கிடையாது. நானும் படிச்சிருந்தா கலெக்டரா டீச்சரா ஆயிருப்பேன்ல. இன்னும் 2-3 வருஷத்துல என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் குழந்தை குட்டி, அடுப்படி, ஆட்டு மந்தன்னு அம்மா மாதிரியே என் வாழ்க்கையை கழிச்சிட வேண்டியதுதான். என்ன மாதிரி எத்தனை பிள்ளைங்களோட வாழ்க்கை இப்படி துக்கத்துல முடிஞ்சு போயிருக்கோ தெரியல.
சுற்றி பார்ப்பதற்கு சுற்றுலா தலங்கள் அரிது என்ற குறையை போக்கும்படியாக 1000 வருடங்களுக்கு முன்னால் மன்னர்களால் கட்டப்பட்ட பழமையான சில வழிபாட்டு தலங்கள் அரியலூர் மாவட்டத்தை சுற்றியுள்ளது. இங்கு கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கிறது. இதை கட்டியவர் ராஜேந்திர சோழன் ஆவார். மற்றும் 1000 வருடம் பழமை வாய்ந்த பெருமாள் கோவில், ஆயிரங்கால் மண்டபம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும். சுமார் 150 வருடங்களுக்கு முன் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட ரயில் நிலையம் இங்கு உள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் 2 கோர ரயில் விபத்துக்கள் நடந்துள்ளது. 1956ஆம் ஆண்டு ரயில் தண்டவாளம் தண்ணீரால் அடித்துச் செல்லப்பட்டு மிகப்பெரிய விபத்து ஒன்று நடந்தது. 1987ஆம் ஆண்டு வெடிகுண்டு வெடித்து மிக பெரும் ரயில் விபத்து இங்கு நடந்துள்ளது. பரிசுத்த வேதாகமத்தில் வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தைப் போல செழிக்கும் என்று ஏசாயா 35ஆம் அதிகாரம் 1.